தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில், ஏன் உலக அரசியல் வரலாற்றில் கூட எந்த ஒரு கட்சியின் மாவட்ட செயலாளரும் இப்படி ஒரு வேண்டுகோளை அரசிற்கு விடுத்ததில்லை. அப்படி ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார் நாகப்பட்டினம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் திரு சுகுமாரன். அவருடைய வேண்டுகோளை ஏற்று அரசாங்கம் செயல்பட்டிருக்கிறது. அப்படி என்ன வேண்டுகோள்னாக்கா, நேற்று இந்த வேண்டுகோளை தமிழ்நாடு மின் மின்சாரத்துறைக்கு மின்சார வாரியத்தில் அனுப்பிச்சிருந்தார். அந்த வேண்டுகோள் என்னன்னாக்கா, நாளை எங்கள் கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்கள் நாகப்பட்டினம் பகுதியில் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். அப்போது அவர் பிரச்சாரம் செய்யும் பகுதிகளில் மின்சாரத்தை, அதாவது அதிக ஹை பவர் மின்சாரம் கம்பியெல்லாம் போகுதில்ல, அந்த மின்சார மின்சாரத்தை வந்து அவர் பிரச்சாரம் செய்யும் பகுதிகளில் நிறுத்தி வைக்க வேண்டும். அப்படி இல்லைனாக்கா மின்சார ஊழியர்களை கொண்டு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு கேட்டிருந்தார். அவருடைய வேண்டுகோளை ஏற்று இன்று நடிகர் விஜய் நாகப்பட்டினத்தில் பிரச்சாரம் செய்த பகுதிகளில் புத்தூர், அண்ணா சாலை மற்றும் பல பகுதிகளில் அவருடைய வேண்டுகோளை ஏற்று மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, இந்த மாவட்ட செயலாளருக்கு தான் தன்னுடைய தொண்டர்கள் மேலே எவ்வளோ அக்கறை பார்த்தீங்களா? உண்மையிலே பாராட்டுறேங்க. ஏன்னா அந்த கட்சியின் தொண்டர்களாக இருக்கக்கூடிய அணில்கள், அதாவது அந்த கட்சியின் தொண்டர்கள் அவர்கள் அணில்களைப் போல மரத்துக்கு மரம் தாவுவதால், மின்சார கம்பிகள் கம்பங்கள் மீது ஏறி நிற்பதால், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வீடுகள் யார் வீடாக தான் பார்க்கறது இல்லை, மேலே ஏறிடுறது. பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்து மாடியில் நின்று பார்த்துருக்காங்க திருச்சியில் நடந்த கூட்டத்தில், அங்கேருந்து உள்ளே சரிஞ்சு விழுந்திருக்காங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்கு. ஏன் நேற்று பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. விஜயோடைய வீட்டின் மாடியில் ஒருத்தர் போய் உட்காந்துருக்காப்புல, விஜய் ரசிகர். அவர் எப்படி போனார், எப்படி வந்தாருன்னு தெரியலை, எனக்கு புரிய மாட்டேங்குது. விஜய்க்கு வந்து ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு இருக்குது, அதையும் தாண்டி அவருடைய பவுன்சர்களாக இருக்காங்க. இவ்வளவு அவருடைய வீட்டுடைய கதவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரண்டு இரண்டு ஆள் உயரத்துக்கு ஹைட்டாக இருக்குது. இவ்வளவு பாதுகாப்பையும் தாண்டி அவர் போய் மொட்டை மாடியில் உட்காந்துருக்காராம். அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு தெரியல. ஏற்கனவே திருச்சியில் அவர் பிரச்சாரம் பண்ண வந்தார்ல, அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஏர்போர்ட்டில் பத்து மணிக்கு இறங்குறாரு. ஏர்போர்ட்லேருந்து மரக்கடைக்கு ஒன்று மொத்தமே எட்டு கிலோமீட்டர் தான். அதை போனால் அந்த அந்த தூரத்தை வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் மேக்ஸிமம் காமன் நேரத்தில் கடந்துட முடியும். ஆனால் பத்து மணிக்கு ஆரம்பித்த ஊர்வலம் ரெண்டு ஐம்பத்தஞ்சு தான் மரக்கடை அடைஞ்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய வாகனத்துக்கு முன்பக்கம் வந்து எந்த விதமான மக்கள் மக்களே இல்லையா. வாகனத்தை பின்தொடர்ந்தா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் வந்திருக்காங்க. ஆனால் அவர் வந்து போகணுன்னாக்கா கால் மணி நேரம் இருபது நிமிஷத்தில் அந்த இடத்தை அடைஞ்சிருக்க முடியும். ஆனால் இவர்கள் திட்டமிட்டு அந்த இடத்துலேருந்து ஊர்வலமாக போயிருக்காங்க.
அது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் பா பயங்கரமான கூட்டம்ப்பா, விஜய் அவ்வளோ நேரம் ஆச்சு, அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு ஏர்போர்ட்லேருந்து மரக்கடைக்கு வர்றதுக்கு அப்படின்னு பேசிட்டாங்க. அதுக்கு பிறகு நல்லா உற்று கவனிச்சாக்கா அவருடைய வாகனத்திற்கு முன்பாக எந்த கூட்டமே கிடையாது, ஃப்ரீயாக இருக்குது. அவர் நினச்சாக்கா ஒரே ஸ்பீடில் போயிருக்க முடியும், இருபது நிமிஷத்தில் அங்கே ரீச் ஆகிருக்க முடியும். ஆனால் அவர்கள் திட்டமிட்டு தன்னை பார்க்குறதுக்கு இவ்வளோ மாசு இருக்குது என்ன அப்படின்னு காமிக்கிறதுக்காக மக்கள் அவ்வளோ திரண்டிருக்காங்க என்பதை வந்து உலகுக்கு காமிக்கணும் என்பதற்காக இப்படி ஒரு செயலை செய்தார்கள். ம் அது நடந்துச்சு. அதே போல் அங்கே மரக்கடை ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து தச்சு தொழிலாளர்கள் அவங்க வந்து அங்கே மர இது கட்டில், பீரோ போன்ற சாதனங்கள் எல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்களாம். யாரும் டச் பண்ண மாட்டாங்க. செஞ்சு வச்சுட்டு அவங்க பாட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. இரவு நேரத்தில் யாரும் பாதுகாப்பெல்லாம் போட மாட்டாங்க, இருந்தாலும் யாரும் தொட மாட்டாங்க. ஆனால் இந்த திருச்சியில் இந்த கூட்டம் நடந்துச்சுல்ல, பிரச்சார கூட்டம், அந்த சமயத்தில் எப்படி வந்து விக்கிரவாண்டி மாநாடு, மதுரை மாநாட்டில் வந்து பத்தாயிரம் சே சேரு பதினஞ்சாயிரம் சேரெல்லாம் வந்து வட்டச்சி நொறுக்கிறாங்களோ, அதே போல் இந்த தச்சு தொழிலாளர்களுடைய அவர்கள் செஞ்சு வச்சிருந்த பொருட்களை எல்லாம் அடித்து துவம்சம் பண்ணி உடச்சிட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி என்ன பேசியிருக்கார் விஜய்? அரசாங்கம் வந்து எனக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க, அஞ்சு நிமிஷம் பேசு, பத்து நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் தான் பேசணும், பத்து நிமிஷம் தான் பேசணும், இங்கே தான் பேசணும், அங்கே பேசக்கூடாது, சில கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கிறாங்க அப்படின்ட்டு இவர் வந்து கதறியிருக்காப்புல நடிகர் விஜய். கட்டுப்பாடுகளை விதிப்பதெல்லாம் கோர்ட்டு. ஏற்கனவே காவல்துறை கட்டுப்பாடுகளை விதிக்குது, அதை நீங்கள் சரியாக பின்பற்றாத காரணத்தினால நீங்களே போய் கோர்ட்டில் கேஸ் போட்டு எங்கள் எங்களுக்கு வந்து அதிகமான கட்டுப்பாடுகளை விதிக்குதுன்னு எங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டதுனால அதற்கு பிறகு அந்த ஏற்கனவே நடந்த கோர்ட்டுகளில் நடந்த சம்பவங்கள் எல்லாம் இந்த உங்களுடைய தொண்டர்கள் செய்த அட்ராசிட்டிகள்லாம் பார்த்துட்டு அந்த நீதிபதியே கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுடைய தொண்டர்களை வந்து நீங்கள் நல்வழிப்படுத்தணும் அப்படின்ட்டு கோர்ட்டு இப்படி கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்கு. அதை கூட பார்க்காம இன்றைக்கி என்ன பேசியிருக்காரு? போலியான கொள்கைகளை வைத்துக்கொண்டு கொள்ளையடித்து கொண்டிருக்கும் உங்களுக்கே இவ்வளவு இருந்தால் சொந்த பணத்தில் உழைச்சி சம்பாதிச்சு அரசியலுக்கு வந்த எனக்கு எவ்வளோ இருக்கும், தில்லு இருந்தால் மோதிப்பார் சிஎம் சார் அப்படின்ட்டு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இவர் சவால் விடுறாரு. <laughs> அவர் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் அரசியலில் இருந்து பல தேர்தல்களை சந்தித்து பல பேரை தோற்கடித்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. நீங்கள் தான் முத முதல்ல அரசியலுக்கு வந்துட்டு மூணு மாதத்துக்கு ஒரு தான் வீட்டை விட்டு வெளில வருவேன் அப்படின்ட்டு மக்கள் மத்தியில் ஒரு தன்னுடைய சினிமா நாயகன் நேரில் பாத்திர மாட்டோமா என்பதை அந்த தொண்டர்கள்லாம், ரசிகர்கள், தொண்டர்கள் சொல்லக்கூடாது, ரசிகர்கள், சினிமா ரசிகர்கள்லாம் அலைப்பாயிறாங்க. நீங்கள் வந்து எல்லோரும் பார்க்கக்கூடிய வகையில் என்ன கேஷுவலாக எல்லா இடத்துலையும் காண கிடைத்தால் இந்த ஒரு ஈகர்னஸ் பார்த்தே ஆகணும், நம்மளுடைய தலைவரை டேரெக்டாக பார்க்க வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு வெறித்தனமான ஒரு ஈகர்னஸ் வராது. அவங்க வந்து மரத்துக்கு மரம் தாவ மாட்டாங்க, அப்புறம் என்ன மின்கம்பங்கள் ஏற மாட்டாங்க, மின்கம் மின் மின்சாரத்தை வாரியத்துக்கு வந்து மின்சாரத்தை துண்டிக்கணும் அப்படின்ட்டு அந்த மாவட்ட செயலாளர் வந்து வேண்டுகோள்லாம் விடுக்க வேண்டியதில்லை. அப்படியெல்லாம் இல்லாமல் எப்போதாவது வீட்டை வீட்டை விட்டு வெளியே வரதுனால இந்த ஒரு ஈகர்னஸ் இருக்குது மக்கள் மத்தியில். நம்ம தலைவரை பார்க்கணும், மக்கள்னு சொல்ல முடியாது, ரசிகர்கள். இந்த பதினெட்டு வயது கூட நிரம்பா நிரம்பாத பள்ளி மாணவர்கள். இவர் எதுக்காக வந்து சனிக்கிழமை பிரச்சாரத்தை டிசைன் பண்ணியிருக்காருன்னா காரணம் என்னன்னாக்கா, சனிக்கிழமை தான் பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை. அப்போ தான் அவர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து பார்ப்பாங்க. நம்ம ஒரு பெரிய பெரிய மாசுன்னு காமிக்க முடியும், மக்கள் மத்தியில் காமிக்கலாம். இந்த கூட்டத்தை காமிச்சாலே மக்கள் மத்தியில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுரும். ஆஹா பார்த்தீங்களா விஜய்க்கு எவ்வளோ கூட்டம் வருது பாரு, அடுத்த சிஎம் இவர் தான் அப்படின்ட்டு ஒரு மக்கள் மனதில் வந்து ஒரு பர்செப்ஷனில் வின் பண்ணிடலாம், மக்கள் மனசை வென்றெடுத்துட்டாக்கா அவங்க ஈஸியாக வாக்குகளை குத்திடுவாங்க, நம்ம வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாரு. அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. விஜயுடைய அரசியல் என்று என்பது ஒரு விஷயத்தில் நல்லது. என்னென்னா, பாஜக என்ற ஒரு பாசிச கட்சிக்கு நோக்கி தமிழ்நாட்டு இளைஞர்கள் செல்வதை மடைமாற்றம் செய்யும் விதமாக இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் எல்லாமே போகிறாங்க. பாஜகவின் வளர்ச்சி தமிழ்நாட்டில் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் விஜயுடைய அரசியல் வருகையை நாம் வரவேற்கிறோம். அவரும் நானும் திராவிட கொள்கையை தான் பின்பற்றுறேன், அண்ணாவையும் பெரியாரையும் தான் என்னுடைய அரசியல் வழிகாட்டியாக சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுனால சரி ஓகே நீங்களும் இருந்துட்டு போங்க என்பது எல்லாமே ஓகே இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவர்கள் செய்யக்கூடிய இந்த கட்சியின் ரசிகர்கள் செய்யக்கூடிய அட்ராசிட்டிகள் ரொம்ப அளவு கடந்து போயிட்டுருக்கு. அதை வந்து முதல்ல விஜய் வந்து கண்டிக்கணும். அஞ்சு நிமிஷம் பேசுகிறோம், அஞ்சு நிமிஷம் தான் பேசணும், பத்து நிமிஷம் தான் பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. இவர் பேசுனதே மூணு நிமிஷம் தானே, அதை பற்றி இவர் எதுக்கு கவலை பண்ணும்? அங்கே பேசாதீங்க, இங்கே பேசாதீங்க, இங்கே தான் பேசணும், அங்கே தான் பேசணும்னு சொல்கிறாங்க. கட்டுப்பாடு விதிக்கிறாங்க. கட்டுப்பாடுகளை பின்பற்றி தான் நடந்தாகணும். எல்லாம் இது அரசியல், எல்லா அரசியல் கட்சிக்கும் தான் பொருந்தும். யாரும் யார் இடத்துல எந்த இடத்துலையும் போய் கண்ட இடத்துல போய் பேசிட முடியாது. ரோடை பிளாக் பண்ணிவிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு முடியாது. ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்லுவாங்க, அந்த இடத்துல பேசணும், அப்படி தான் பிரச்சாரம் பண்ணணும், அப்படி தான் எல்லாமே கட்சியை வளர்த்துருக்காங்க. இது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் விதிக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் கிடையாது. எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன. அதை பின்பற்றி தான் அவர்கள் கட்சியை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடைமுறை. இதை விட்டுட்டு எனக்கு மட்டும் பண்ணுறாங்க என்பது போல் இவர் பேசுவது நகைப்புக்குரியது. அதே போல் அவர் திருச்சியில் வந்து பேசினார் பார்த்தீங்களா, பேசும்போது ஆடியோ ஒர்க் பண்ணலன்னு சொன்னாங்களே, அதே கூட செட்டப் என்று சொல் தோன்றுகிறது. ஏன்னா இவர்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு சரக்கு இல்லை. இது வந்து அவங்க எடுத்து எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வந்து ஒரு மா ஒரு மா ஒரு வாரம் மனப்பாடம் பண்ணாலும் கூட டக்குன்னு மறந்துடுறாரு. மதுரை மாநாட்டிலே பேசிகிட்டே இருந்தார், டக்குன்னு மறந்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதாகிட்டாப், ஜாம் ஆகிட்டாப்புல. அதுக்கப்புறம் தான் பேசினார். அது மாதிரி ஒரு நிலை ஏற்படாமல் தடுப்பதற்காகவே திருச்சியில் வந்து ஆடியோ ப்ராப்ளம், ஒரு இப்படிப்பட்ட ஒரு ஒரு தமிழ்நாட்டின் முக்கியமான அரசியல் கட்சி, அதுக்கெல்லாம் பேக்கப் இல்லாமல் இருக்கிறது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. ஆடியோ ஒர்க் பண்ணல, ஆடியோ சிஸ்டம் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்ட்டு பேசாமல் அமைதி காத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே நம்பக்கூடியதாக இல்லை. அதுவும் கூட ஏர்போர்ட்லேருந்து மெதுவாக காரை உருட்டி உருட்டிகிட்டு வந்தது போல் ஒரு செட்டப்போ என்று தான் என்ன தோன்றுகிறது. இன்றைக்கி இப்போ திருப்பூர் திருவாரூர் வந்தடைத்து விட்டதாகவும் அங்கே பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. என்ன பேசியிருக்கார் என்பதை நாளை வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arakural யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.